والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற தொடர் வகுப்பிலே இப்போது நாங்கள் மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதிலே நாங்கள் தொடராக 2 வாரங்கள் மசீஹு தஜ்ஜால், முதலாவது பெரிய அடையாளமாகிய தஜ்ஜாலுடைய வருகையை பற்றி, தஜ்ஜால் என்றால் எப்படி இருப்பான், அவனுடைய பண்புகள் எப்படி ஹதீஸ்களிலே கூறப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளை எல்லாம் பார்த்தோம். அதே போன்று நாங்கள் சென்ற வாரம் நாங்கள் கூறினோம், தஜ்ஜால் என்பவன் அதாவது இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவராகிய தமீமுத்தாரி என்றவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் தஜ்ஜாலை ஒரு தீவிலே கண்ட செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். எனவே தஜ்ஜாலை பொறுத்த மட்டிலே அவன் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு அனுமதி அளிக்கப்படுகின்ற நேரத்திலே அவன் இந்த உலகத்திற்கு அவன் அதாவது இந்த உலகத்துடைய எல்லா பகுதிக்கும் அவன் செல்வான். மக்கா மதீனாவை தவிர உள்ள ஏனைய எல்லா பகுதிகளுக்கும் மிக வேகமாக வீசக்கூடிய காற்றை விட வேகமாக என்ற ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அப்படி அவனுடைய அதாவது எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவனுடைய அட்டூழியங்கள் எல்லா இடத்திலேயும் நிறைந்து காணப்படும். உண்மையிலே இந்த தஜ்ஜாலுடைய வருகையை அல்லாஹு தஆலா மனிதர்களுக்குரிய ஒரு இறுதி சோதனையாக ரசூலுல்லாஹ் வந்து கூறினார்கள். உலகத்திலே அதாவது மிக பெரிய ஒரு சோதனையாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய இந்த சோதனையை பற்றி கூறினார்கள். எனவே அவர்களுடைய ஈமானை சோதிப்பதற்கான ஒரு கடுமையான ஒரு சோதனையாகவும் தான் அல்லாஹு தஆலா இந்த சோதனையை வைத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அவன் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கக்கூடிய சில அந்த சக்திகளை வைத்து பார்க்கின்ற நேரத்திலே பெரும் ஒரு சோதனைக்கு அந்த காலத்திலே தஜ்ஜால் வருகின்ற காலத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் முகம் கொடுக்க நேரிடும் என்ற செய்தியை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எப்படி நாங்கள் அதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் முன்கூட்டியே அறிவித்திருக்கின்றார்கள். அந்த குழப்பங்கள் வருவதற்கு முன்னால் எப்படி நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்திகள் எல்லாம் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தஜ்ஜாலை பொறுத்த மட்டிலே நாங்கள் கூறினோம், மக்கா மதீனாவுக்கு வர மாட்டான். மதீனாவிலே அதாவது மதீனாவுடைய எல்லைக்கே, அதாவது ஹரத்துடைய எல்லைக்கே இன்று இருக்கக்கூடிய ஜுருப் பகுதியிலே சபுஹா என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஒரு வெள்ளை நிறமான ஒரு பூமியாக அந்த உப்பு கரிசல் நிறைந்த ஒரு அதாவது ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, இன்று போனாலும் எங்களுக்கு அதாவது அந்த ஜுருஃபுடைய இஷாராவை தாண்டி போன்ற நேரத்திலே அந்த பகுதி எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அந்த எல்லையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக குறிப்பிட்டு கூறினார்கள், அதுவரைக்கும் வருவான். ஆனால் அதன் பின்னால் தஜ்ஜால், அதாவது மலாய்க்காமார்கள் மூலமாக அந்த மதீனாவுக்கு வராமல் தடுக்கப்படுவான். அவன் எத்துணை முயற்சிகள் மேற்கொண்டாலும் அவனுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. அப்படியே அவன் மதீனாவிலிருந்து சிரியா பகுதிக்கு வந்து அப்படியே திருப்பி அனுப்பப்படுவான். எனவே அவனுடைய அழிவும் சிரியா பகுதியிலே தான் இருக்கும் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இன்றைய பாடத்திலே நாங்கள் வந்து தஜ்ஜால் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், ரசூலுல்லாஹ் அவர்கள் அதாவது அவன் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். அவற்றை பற்றி நாங்கள் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடியது. அதாவது ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அவன் வருகின்ற நேரத்திலே அவனுடன் ஒரு சுவர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் நரகம் என்ற ஒன்றையும் அவன் கொண்டு வருவான். இன்னும் சில ரிவாயத்திலே அவனுடன் நெருப்பும் அவனுடன் நீரும் அப்படியே அவனிடத்திலே, அதாவது அவன் எடுத்துக்கொண்டு வருவான். அதே போன்று இன்னும் வேறு ரிவாயத்துக்களிலே இரண்டு நதிகளை அவன் எடுத்துக்கொண்டு வருவான். அதிலே ஒரு நதி நீர் நதியாகவும் வெள்ளை நிறமான நீர் நதியாகவும், இன்னொரு நதி கடுமையான கொந்தளிக்கக்கூடிய நெருப்பாகவும் காட்சியளிக்கும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபல்யஅதில்லதி யராஹு நாரன், அதாவது எங்களுக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் உபதேசம் செய்தார்கள், அவன் எதனை நெருப்பாக அவன் கொண்டு வருகின்றானோ அந்த நெருப்புக்கு வல்யக்மித் சும்ம ல்யத்தா ரஅஸஹு, எனவே அந்த நெருப்புக்குள் நீங்கள் நுழைய முயற்சி செய்யுங்கள், உங்களுடைய கண்களை பொத்திக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் அதற்குள்ளே நீங்கள் நுழையுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். அப்படி நுழைகின்ற நேரத்திலே அது ஃபஇன்னஹு மாஉன் பாரிதுன், மிகவும் அதாவது ரசூலுல்லாஹ் கூறினார்கள் மிக குளுமையான ஒரு நீராக அது காணப்படும். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பு நீராக, அதாவது அந்த நெருப்பு குளிரானதாக இருந்ததோ அதே போன்று அவன் கொண்டு வரக்கூடிய அந்த நரகம் அல்லது அந்த அதாவது தீயுடன் சேர்ந்த அந்த ஆறு, அந்த அதாவது அது அப்படியே அந்த முஃமினுக்கு ஒரு குளிரான ஒரு நீராக மாறிவிடும். அதற்குள்ளே ரசூலுல்லாஹ் போகுமாறு கட்டளையிட்டார்கள். அதே போன்று அவன் ஒரு நரகத்தை, அதாவது அவன் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை எடுத்துக்கொண்டு வருவான். அந்த சொர்க்கத்துக்குள்ளே சென்றவர்கள் அவன் அதற்குள்ளே ஆட்களை அனுப்புவான். அப்படி போகின்றவர்கள் அதிலே நரக வேதனையை தான் சந்திப்பார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது.
அடுத்து அவன் செய்யக்கூடிய இன்னொரு அட்டூழியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா ஒரு சோதனையாகத்தான் இந்த அதாவது தஜ்ஜாலுடைய சோதனையை மிகப்பெரிய ஒரு சோதனையாக வைத்திருக்கின்றான். எனவே அவன் ஒரு கூட்டத்திடத்திலே செல்வான். அந்த கூட்டத்தில் உள்ளவர்களிடத்திலே அதாவது அவர்களுக்கு மிக பஞ்சம் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். அங்கே புட்பூண்டுகள் ஒன்றும் இருக்க மாட்டாது. அவன் கட்டளையிடுவான். அப்போது அங்கே புட்பூண்டுகள் அப்படியே உடனே முளைத்துவிடும். அவர்களுடைய மிருகங்களை பார்த்து கட்டளையிடுவான். அந்த மிருகங்கள் காய்ந்திருந்த நிலைமையிலே பசித்துடன் அதாவது மெலிந்த மிருகங்கள் எல்லாம் உடனே பால் நிறைந்ததாகவும் மிகவும் கொழுத்ததாக மாறிவிடும். அப்போது அவன் அவர்களை பார்த்து கூறுவான், இப்போது என்னை ரப்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கின்ற நேரத்திலே அவர்கள், ஆம், நாங்கள் உங்களை ரப்பாக, உன்னை ரப்பாக, உன்னுடைய அதை எங்களுடைய இறைவனாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று கூறுவார்கள். அதே போன்று இன்னும் ஒரு கூட்டத்திடத்திலே அவனை புறக்கணிக்கக்கூடிய, அவனை நிராகரிக்கக்கூடிய, அவன் காஃபிர் என்று சொல்லக்கூடிய ஒரு அதாவது நல்ல முஃமின்களுடைய கூட்டத்துக்கு அவன் சொல்லுவான். அப்போது அவர்கள் அவர்கள் அவனை நம்ப மாட்டார்கள். அப்போது அவன் அங்கே சபிப்பான். அவனுடைய சாபத்தின் மூலமாக அவர்களுடைய புட்பூண்டுகள் எல்லாம் அப்படியே அப்படியே காய்ந்ததாக அப்படி மாறிவிடும். அவர்களுடைய மிருகங்கள், அவர்களுடைய கால்நடைகள் அப்படியே அதாவது மிகவும் மெலிந்ததாக மாறிவிடும். எனவே இது பெரிய ஒரு சோதனையாக அதாவது அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். எனவே அந்த குழப்பத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முன்கூட்டியே அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று அடுத்த இன்னொரு குழப்பத்தை ரசூலுல்லாஹ் கூறினார்கள், மார்க்கம் பற்றிய அறிவு இல்லாதவர்கள். இப்படி அல்லாஹ் அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை பற்றிய மார்க்கத்தை பற்றிய அறிவு இல்லாதவர்கள், இப்படிப்பட்ட கூட்டத்திடத்திலே அதாவது நாட்டுப்புற அரபி என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். அந்த பகுதிக்கு சென்று அதாவது அந்த தஜ்ஜால் கூறுவான், ஒரு மனிதனை பார்த்து கூறுவான், உன்னுடைய மரணித்த தாய் தந்தையை இப்போது நான் உயிர்ப்பித்தால் நீ என்னை ரப்பாக ஏற்றுக்கொள்வாயாக, அதாவது நீ வந்து நீ என்னை ரப்பாக ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்கின்ற நேரத்திலே அந்த மனிதர் ஆம், உன்னை ரப்பாக ஏற்றுக்கொள்வோம் என்று கூறிய நேரத்திலே அங்கே ஷைத்தான், அதாவது இரண்டு ஷைத்தான்கள் அவனுடைய தாய் தந்தையுடைய தோற்றத்திலே அங்கே தோற்றம் காட்சி அளிப்பார்கள். காட்சி அளித்து யா புனைய இத்பாஹு ஃபஇன்னஹு ரப்புக், நீ அதாவது அவர்களுடைய அந்த பிள்ளையை பார்த்து கூறுவார்களாம், நீ இதுதான் உன்னுடைய ரப்பு, இவனை நீ வழிபடுவாயாக என்று கூறுவார்களாம். எனவே இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்துக்கும் யாரெல்லாம் மார்க்க அறிவு பற்றிய மார்க்கம் பற்றிய அறிவு இல்லாதவர்கள், மார்க்கத்தை சரியான முறையிலே கற்காதவர்களுக்குரிய மிகப்பெரிய சோதனையாக அந்த சோதனை காணப்படும். அதே போன்று இன்னொரு குழப்பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது மிகவும் வலிமையான ஒரு வாலிபனை நோக்கி அந்த தஜ்ஜால் செல்லுவான். சென்று அந்த தஜ்ஜால் அந்த வாலிபனை இரண்டாக பிளப்பான். இரண்டாக பிளந்து அப்போது வந்து அவன் கூறுவான் மக்களிடத்திலே, இவனை நான் இப்போது உயிராக்கினாலும் இவன் என்னை நம்ப மாட்டான் பாருங்கள் என்று சொல்லி கூறி அந்த மனிதனை, அந்த அதாவது அல்லாஹ்வை மாத்திரம் ரப்பாக ஏற்றுக்கொண்ட அந்த மனிதனை அப்படி உயிர்ப்பிக்க செய்வான். அவன் உயிர்ப்பிக்க மாட்டான், அல்லாஹு தாலா தான் உயிர்ப்பிப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போது திரும்பவும் அந்த மனிதத்திலே கேட்பான், இப்போதாவது நீ என்னை ரப்பாக இறைவனாக ஏற்றுக்கொள்வாயாக, அதாவது நீ என்னை இப்போதாவது ரப்பாக ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்கின்ற நேரத்தில் அந்த மனிதர் கூறுவார், இப்போதுதான் எனக்கு மிகவும் உறுதியாக இருக்கின்றது, நீ தான் பொய்யனான தஜ்ஜாலாக இருக்கின்றாய், உன்னை நான் எப்போதும் நம்ப மாட்டேன் என்று கூறி, அதாவது அப்படி கூறுகின்ற நேரத்திலே அந்த மனிதனை திரும்பவும் கொலை செய்வதற்கு, திரும்பவும் இரண்டாக பிளப்பதற்கு முயற்சி செய்வான். ஆனால் அல்லாஹு தாலா அவனுக்கு அவனுடைய அந்த சக்தியை எடுத்து விடுவான். எனவே அவன் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் அவனுக்கு அந்த மனிதரை கொலை செய்ய முடியாமல் போய்விடும். அப்போது அவரை தூக்கி அவன் சொல்லக்கூடிய அந்த நரகத்திலே போடுவான். எனவே அந்த நரகம் அவனுக்கு, அந்த மனிதருக்கு, அந்த நல்ல மனிதருக்கு சொர்க்கமாக காணப்படும், மிகவும் குளிர்ந்த நீராக காணப்படும் என்று ரசூலுல்லாஹ் கூறிவிட்டு கூறினார்கள். அந்த மனிதர் தான் அந்த காலகட்டத்திலே அதாவது மிகவும் ஈமானிலே உயர்ந்த தரத்திலே இருக்கக்கூடியவர் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். அடுத்ததாக நாங்கள் இப்படி பல குழப்பங்களை ரசூலுல்லாஹ் அவர்கள் சில குழப்பங்களை கூறினாலும் இன்னும் பல அட்டூழியங்களை உலகம் முழுக்க நடந்து திரிந்து அவன் செய்து கொண்டிருப்பான். எனவே அந்த அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த குழப்பங்களை எல்லாம் எங்களுக்கு முன்கூட்டி அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் அவர்களே முக்கியமானவர்களாக ரசூலுல்லாஹ் கூறினார்கள், யத்பஉ தஜ்ஜால மின் யஹூதி அஸ்ஃபஹான், அஸ்ஃபஹான் என்ற பகுதியிலே இருக்கக்கூடிய 70,000 அலைஹிம் தயாலிசா, ரசூலுல்லாஹ் கூறினார்கள் 70,000க்கும் அதிகமான அந்த யகூதிகள் வந்து அந்த தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று இன்னும் அதாவது தஜ்ஜாலை பொறுத்த மட்டும் யகூதிகளுடைய கொள்கையின் அடிப்படையிலே அதாவது தஜ்ஜாலை அவர்கள் இப்போதிலிருந்தும் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு முக்கியமான விசேட நிகழ்வுகளின் பிரார்த்தனைகளிலே கூட தஜ்ஜாலை அவர்கள் வருமாறு அதற்கென்று சில குறிப்பிட்ட துஆக்களை வைத்துக் கொண்டு தஜ்ஜாலை கூப்பிட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே மிக மிக அதாவது அதிகமான தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களில் அதிகமானவர்களாக யகூதிகள் காணப்படுவார்கள். அடுத்ததாக முக்கியமாக ரசூலுல்லாஹ் கூறினார்கள், காபிர்களும் முனாஃபிக்கீன்களும் வந்து தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ஏனென்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் அந்த மதீனாவுக்கு அண்மித்த பகுதியிலே வந்திருக்கின்ற நேரத்திலே அந்த மதீனா, அதாவது பயன்சிலு பிஸ்ஸபஹா, அந்த ஜுருஃப் பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அந்த தஜ்ஜால் வருகின்ற நேரத்திலே மதீனாவிலே ஒரு 3 அதிர்வுகள் ஏற்படும். அந்த 3 அதிர்வுகளுக்கு பின்னால் அந்த தஜ்ஜால் இடத்திலே இருந்து, அதாவது அந்த தஜ்ஜால் இடத்திலே யாரெல்லாம் முனாஃபிகீன்களாக இருக்கின்றார்களோ அவர்களும் காபிர்களும் அந்த தஜ்ஜால் இடத்திலே செல்வார்கள், முஃமின்கள் மாத்திரம் செல்ல மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். எனவே தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களிலே இன்னும் அதாவது குஃபார்களும் முனாஃபிகீன்களும் நயவஞ்சகர்களும் காணப்படுவார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் கூறினார்கள். அடுத்ததாக யாரெல்லாம் மார்க்க அறிவு இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களை ரசூலுல்லாஹ் கூறினார்கள் தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்கள் அதாவது கூட்டத்திலே ரசூலுல்லாஹ் யத்பஅஹு அக்வாமுன் கஅன்ன வுஜூஹுஹும் அல் மிஜானுல் முத்தரகா, அதாவது முகம் மிக விசாலமானதாகவும் தட்டையானதாகவும் மூக்குகள் தட்டையானதாகவும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள் என்று கூறினார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள், தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவர்களிலே மிக அதிகமானவர்களாக பெண்கள் காணப்படுவார்கள். இந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த தஜ்ஜால் மதீனாவுக்கு அண்மித்த பகுதியிலே வந்திருக்கின்ற நேரத்திலே, அதாவது நல்ல அடியார்கள் அவர்களுடைய பெண்களை அந்த தஜ்ஜால் இடத்திலே செல்லாமல் விலங்கிட்டு வைத்திருப்பார்கள் என்ற செய்திகளை எல்லாம் எங்களுக்கு ஹதீஸிலே பார்க்க முடியும். அடுத்ததாக நாங்கள் தஜ்ஜாலை பற்றி, தஜ்ஜாலுடைய காலம் அதாவது ஹதீஸிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. அவன் வந்திருக்கக்கூடிய காலம் 40 நாட்கள் அவனுடைய அட்டூழியங்கள் காணப்படும். அதிலே விசேஷம், முதல் நாள் அது ஒரு வருடம் போலவும், இரண்டாவது நாள் ஒரு மாதம் போலவும், மூன்றாவது நாள் ஒரு வாரம் போலவும், அதற்கு பின்னால் வரக்கூடிய நாட்கள் அதாவது எங்களுடைய சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். அதே போன்று தஜ்ஜால் இடத்திலே இருந்து நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பை எடுத்துக் கொள்வது, அதிலே முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், தஜ்ஜால் இடத்திலே இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு முக்கியமாக அந்த தஜ்ஜாலை பற்றி யாரெல்லாம் கேள்விப்படுகின்றார்களோ அவர்கள் இயன்ற அளவு அவனை விட்டும் ஒதுங்கி தூரமான பகுதிகளுக்கு சென்று விடட்டும். ஏனென்றால் நல்லடியார்கள் கூட, ஈமானிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் கூட அவனுடைய அந்த சுபஹாத்துகளுக்கும் அவன் செய்யக்கூடிய அட்டூழியங்களையும் நம்பி அவர்களுடைய ஈமானை, அதாவது அவர்களுடைய ஈமானிலே பலவீனம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், ஃபமன் உப்துலிய பினாரிஹி ஃபல்யஸ்தகிஸ் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுமாறு கூறினார்கள். இன்னும் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்ப 10 வசனங்களையும் மனநமிடுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று ஒவ்வொரு வாரமும் சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை தினங்களில் ஓதுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு தொழுகையிலேயும் ரசூலுல்லாஹ் அவர்கள் அத்தஹியாத்துக்கு பின்னால் வரக்கூடிய அந்த துஆவிலே தஜ்ஜாலை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு, ஒமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி ஒமின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், மஸீஹித் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவில் குழப்பத்திலிருந்து அட்டூழியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு ரசூலுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அம்சம்தான், அதாவது மார்க்கத்தை சரியான முறையிலே கற்று நாங்கள் அதாவது மார்க்க அறிவை எங்களிடத்திலே வளர்த்துக் கொள்வதும் தஜ்ஜாலிடத்திலே இருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு முக்கியமான வழி இருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே தஜ்ஜாலுடைய அழிவு பற்றி, யார் அவரை கொல்லக்கூடியவர்கள், அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை, இந்த அம்சங்களை நாங்கள் வரக்கூடிய வாரத்திலே பார்க்க இருக்கின்றோம்.